ஸோ நம்ம இப்போ சொல்ல போகிறது வந்து இன்ஃபன்ட்ஸ்க்கான டயட். ஸோ என்னெல்லாம் குழந்தைங்க, ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்கும் இல்லையா, அது என்னெல்லாம் சாப்பிடலாம், என்னெல்லாம் கொடுத்தா ப்ராப்பரான க்ரோத்தில் வந்து அது நார்மலாக வரும் அப்படிங்கிற பற்றின வீடியோ தான் இது. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. This is Dr.Kavieniya Saravanan.
So நம்ம இப்போ பார்க்க போகிறது இன்ஃபேன்ஸோட டயட்டை பற்றி தான். இந்த மாதிரி இருக்க கை குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 1 இயர் தான் அதிகமான க்ரோத்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து கம்பல்சரியாக ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணி ஆகணும். சரியா, தாய்ப்பால் கொடுக்கணும். ஸோ இந்த ப்ரெஸ்ட் ஃபீடிங் எதுக்காக ஹெல்ப் பண்ணுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 25 ஃபேக்டர்ஸ் வந்து இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கில் மட்டும் அவங்க இந்த குழந்தைக்கு வந்து கிடைக்கிது. இதனால் ப்ராப்பரான க்ரோத் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இம்யூனோக்ளோபுலின்ஸில் வந்து G, A, M, D, அது மட்டும் இல்லாமல் B12 factors இருக்கும், இன்டர்ஃபெரான்ஸ் இருக்கும், ஆன்டி ஜயாடியா ஃபேக்டர்ஸ், இந்த மாதிரி 25 ஃபேக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு வெறும் பிரெஸ்ட் ஃபீடிங்னால மட்டும் கிடைக்கிது. ஸோ அடுத்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்துட்டு வீனிங் ஆஃப் சைல்டுன்னு சொல்லுவோம். ஸோ தாய்ப்பால் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டை ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த 6 மாதத்துக்கு அப்புறம், ஸோ அதை தான் நம்ம வீனிங் ஆஃப் சைல்டுன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் வந்து 3வது 4வது மாதத்துலேயே வந்து இந்த தாய்ப்பாலை வந்து இன்கேஸ் உங்களுக்கு தாய்ப்பால் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கவு மில்க்ஸ், அதாவது மாட்டுப்பால் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ அது கூடயும் ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். For example orange, sweet lime, grape juice, இதெல்லாம் நீங்கள் வந்து டீ ஸ்பூன்ஸில் வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜில் சூப்ஸ் நீங்கள் ஆட் பண்ணலாம். இந்த க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரை வகைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை நல்லா சூப் மாதிரி நல்லா கொதிக்க வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் நல்லா ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே குழந்தையால் அக்செப்ட் பண்ண முடியுதா அப்படின்னு செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன், அதாவது நீங்கள் ஸ்பூன் ஸ்பூனாக தான் உங்களுக்கு ஃபீட் பண்ணணும். ஒரு 2 ஸ்பூன் ஃபீட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு முடியுதா அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு half an hour 1 hour அவங்கள ஃப்ரீயாக விட்டுறணும். 2 டீஸ்பூன்ஸ் கொடுத்து செக் பண்ணிவிட்டு அவங்களால அதை அடாப்ட் பண்ண முடியுது, டாலரேட் பண்ண முடியுது அப்படிங்கும் போது நீங்கள் அடுத்தடுத்து அதை ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். எதுவுமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மி கம்மியாக கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் லிவர் ஆயில் நீங்கள் கொடுக்கலாம். ஃபிஷ் லிவர் ஆயில் உங்களுக்கு வந்து ஆன்லைன் வெப்சைட்ஸ்லேயும் உங்களுக்கு தெரிஞ்ச பீடியாட்ரிக் டாக்டர்ஸ் இந்த மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that நீங்கள் ஃபிஷ் லிவர் ஆயில் இருக்கு இல்லையா, அதில் வந்து குட் சோர்ஸ் ஆஃப் விட்டமின் ஏவும் சியும் அதில் வந்து அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி கொடுக்கலாம் குழந்தைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூ ட்ராப்ஸோ இல்லை ஒரு ஹாஃப் டீஸ்பூனோ எடுத்துக்கோங்க. அதை வந்து சின்ன குவான்டிட்டி ஆஃப் மில்க், கொஞ்சம் குவான்டிட்டி ஆஃப் பாலில் நீங்கள் கலந்துட்டு அதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அடுத்து லிக்விட் ஃபுல்லாக நான் கொடுத்துட்டேன். அடுத்து சால்ட் சப்ளிமெண்ட்டாக நான் ரீப்ளேஸ் பண்ணணும் குழந்தைக்கு அப்படிங்கும்போது நீங்கள் இதை என்ன பண்ணலாம், ஒரு 8 to 10 months old இருக்க குழந்தைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, சிரல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ ரைஸு, ராகி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். அதாவது நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா மசிச்சு கொடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் அமைலேஸ் காம்பவுண்ட்ஸ் ரிச்சாக இருக்க மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த சிரல்ஸை வந்துட்டு அது ராகி இந்த மாதிரி இருக்கிறதுனா நீங்கள் நைட்டு ஊற வச்சிடணும். ஸோ அடுத்த நாள் எழுந்திரிச்சு அதை 48 மணி நேரம் நீங்கள் ஈரமான துணியில் கட்டி வச்சுருங்க. அதுலேருந்து ஸ்ப்ரவுட்ஸ் ஃபார்ம் ஆகும் இல்லையா, முளை கட்டின பயிர் மாதிரி ஃபார்ம் ஆகும் இல்லையா, அதை வந்து நீங்கள் சன்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு டவாவில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி அதை பவுடர் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் கூழ் மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான காம்பவுண்ட்ஸ் எல்லாம் ஈஸியாக கிடச்சிரும். ஸோ இப்போ நம்ம வெஜிடபிள்ஸில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கொடுக்கலாம். So if the infant can adapt to that or it can tolerate to தட்னா நீங்கள் அதை வந்து கொடுக்கலாம். ஸோ அடுத்து கேரட் நீங்கள் கொடுக்கலாம். க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ்னால் உள்ள கீரை வகைகள். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சும் மசிச்சும் தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த குழந்தையால் அப்போ தான் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நான்வெஜ்ஜில் நான் என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா மெயினாக முட்டையோட மஞ்சக்கரு, எக் யோக் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இதை வந்து 8 to 10 months இருக்க பேபிக்கு நான்வெஜ் போகிறது நம்ம பெட்டர்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து சாஃப்ட் கஸ்டர்ட்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கலாம்.